அனைவருக்கும் வணக்கம். Varahi Narpavi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோங்கன்னா, நவராத்திரி ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? அதுக்குண்டான மந்திரம், அம்பாளுடைய மந்திரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்த மாதம். அதே போல் அம்பாளுக்கு முப்பெரும் தேவியர்களுக்கும் உகந்த மாதமாக கருதப்படுது. ஏன்னா நவராத்திரி 9 நாட்களும் அம்பாளை வந்து அலங்காரம் பண்ணி அம்பாளை சக்தி ஸ்வரூபமாக, மகாலட்சுமியின் ஸ்வரூபமாக, சரஸ்வதியின் ஸ்வரூபமாக நம்ம வணங்குறோம் இல்லைங்களா? அதனால் அம்பாளுக்கு உகந்த மாதமாகவும் இது கருதப்படுது. ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் வந்து கொலு வச்சு வழிபடுவாங்க. இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, கலசம் வச்சு அம்பாளை அதில் ஆவாகனம் செஞ்சு வழிபடுவாங்க. முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அணையா தீபம் ஏற்றி அந்த 9 நாட்களும் அணையா தீபத்தை வணங்கி வழிபடுவாங்க. இன்னும் சிலர் இது எதையுமே பண்ணாமல் 9 நாட்களும் ரெகுலர் பூஜை மட்டும் பண்ணிப்பாங்க. மேற்சொன்ன எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலையில் ஒரு சிலர் இருப்பாங்க பாருங்கள். அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, முப்பெரும் தேவியருடைய அருளை நம்ம பெறணும், அவங்களுடைய அருள் ஆசி அன்பு எப்பவும் நம்மளுக்கு வேணும், வீரம் செல்வம் செழிப்பு ஞானம் எல்லாமே மக்களுக்கு வேணும் இல்லைங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இதோ இந்த பீஜ மந்திரம் தாங்க. துர்காமாயனுடைய பீஜ மந்திரம் க்ரீம், மகாலட்சுமி தாயினுடைய பீஜ மந்திரம் ஸ்ரீம், சரஸ்வதி தாயினுடைய பீஜ மந்திரம் ஐம். நார்மலாகவே ஒரு மந்திரத்தை விட பீஜ மந்திரத்திற்கு சக்தி, பயங்கரமான சக்தி அதிகம். ஸோ இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது கொலு கலசம் அணையா தீபம் ஏற்றின முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்குங்க. ஒரு நாளைக்கு மார்னிங் எந்திரிச்சிட்டு காலையிலிருந்து நைட்டு 12 மணிக்குள்ளே, ஒரு நாளைக்கு நான் சொல்கிறது காலையில் எந்திரிச்சிட்டு 12 மணிக்குள்ளே 9 அல்லது 18 முறை இந்த பீஜ மந்திரத்தை சொன்னீங்கன்னா முப்பெரும் தேவியரின் அருளை நம்ம அவங்களுடைய முழு அருளும் அன்பு ஆசி எல்லாமே நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. கொலு வச்சு நீங்கள் பூஜை பண்ண அத்தனை பலன்களும் இந்த மந்திரத்தில் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குங்க. நீங்களும் இந்த மந்திரத்தை விடாமல் சொல்லி முப்பெரும் தேவியரின் பரிபூரண அருளை பெறணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன் நலமுடனுங்க.